Hi, welcome to my channel. Weight loss பண்ணுறதுக்கு முன்னே நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றதுக்கான வீடியோ நேற்று போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட்டு ஏறினதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அது செல்ஃபாக நம்மளே கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்காக மற்றவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் என்னோடய வெயிட் ஏறினதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலில் உங்களோட வெயிட் ஏறினதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வெயிட் லாஸ் பிளான் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து 1982 பிப்ரவரி 14 அன்றைக்கி நான் பிறந்தேன். நான் பிறக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா 3.5 கிலோ இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டு பேபி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக தான் பிறக்கும். ஏன்னா வீட்டில் எல்லாரோட கவனிப்பு இருக்கும், நம்மளும் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு பிறக்கிறதுனால ஒரு நிறைய பேருக்கு வந்து ஹெல்த்தியான பேபி தான் பிறப்பாங்க. ஏன்னா அடுத்த குழந்தை வந்து எவ்வளோ கேப் இருக்குது, வீட்டில் எப்படி கவனிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாவது மூணாவது குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்காங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் ஃபஸ்ட்டு பேபி எப்பவுமே வந்து ஹெல்த்தியாக இருக்க மாதிரி தான் நான் பிறக்கும் பொழுதும் இருந்திருந்தேன். நான் ரொம்ப குண்டாகவும் இருக்க மாட்டேன், ரொம்ப ஒல்லியாகவும் இருக்க மாட்டேன், மீடியமாக இருப்பேன். நான் என்னை ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் சேர்க்கும் பொழுது எடுத்த ஃபோட்டோ இது. வந்து எல்கேஜி போகும்பொழுது என்னோடய ஃபோட்டோ இது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் தம்பிங்க 2 பேர் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜி யூகேஜி மட்டும்தான் என்னை வந்து ஸ்கூலில் இட்டுட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களே ஸ்கூலுக்கு போயிட்டு வர மாதிரி தான் இருந்தது. ஒரு 6த்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு சேஞ்ச் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் நடக்கணும். ரயில்வே ட்ராக் தாண்டணும், ஒரு ஹைவே பஸ் இது தாண்டணும். அதுக்கப்புறமா தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூலுக்கு போகிறதாக இருந்தால் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் நடந்து தான் போவோம். அதே மாதிரி ஸ்கூல்லேருந்து திரும்பி நடந்து தான் வீட்டுக்கு வருவோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஜாலியாக அப்படி ஹாயாக நடந்து போகிறதெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அம்மா, பசங்க தேவையில்லாமல் வெளியே சுற்றக்கூடாது அப்படின்றதெல்லாம் மனசில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து 9:20 ஸ்கூல் அப்படின்னா கரெக்டாக 9:05க்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புவோம். நானும் என் தம்பியும். கையில் எப்படி இருந்தாலும் ஒரு 7-8 கிலோ கிட்ட இருக்கும் பேகு. ஒரு சைடு ஷோல்டரில் மாட்டிப்போம், இன்னொரு சைடு வந்து லஞ்சு, அது எப்படியும் 1.5-2 கிலோ கிட்ட இருக்கும்னு வச்சுக்கோங்க. தண்ணி, டிஃபன் பாக்ஸ் எல்லாமே சேர்ந்து இதை எடுத்துக்கிட்டு நாங்கள் காலையில் 9:05க்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோன்னா கரெக்டாக நாங்கள் பெல் அடித்து கேட்டு மூடுறதுக்குள்ளே நாங்கள் உள்ளே போகணும். இல்லைன்னா வெளியே நிற்க வச்சுருவாங்க. அது ஒரு 1/2 அன் ஹவர். அதனால் அந்த பயத்துலேயே நாங்கள் வந்து நடப்போம். இந்த ஒரு 4 கிலோமீட்டரை கால் மணி நேரத்தில் நாங்கள் ஸ்கூலுக்கு போகணும். அப்போ நாங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்போம் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா நம்ம நார்மலாக பார்க்கில் நடக்கிறதுன்றது வேறு, ஒரு டிராஃபிக்கான ரோட்டில் நடக்கிறது அப்படின்றது வேறு. அப்போது அந்த அளவுக்கு நாங்கள் நடந்து ஸ்கூலுக்கு போயிடுவோம். அதே மாதிரி 4 மணிக்கு ஸ்கூல் விட்டாங்க அப்படின்னா கரெக்டாக 4:20க்கு வீட்டில் இருக்கணும்.
ஏன்னா அம்மா ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, கரெக்டாக ஏன் இவ்வளோ லேட் என்னாச்சு அப்படிலாம் கேட்பாங்க. அதனால் 4:20க்கு நாங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு திரும்பவும் அதே மாதிரி தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிட்டை தூக்கிட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் நடக்கிறதே எங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருந்தது. அப்போது நான் 10th படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ இது. என்னோடய 10th hall டிக்கெட்டில் ஒட்டின ஃபோட்டோ இது. நான் எப்படி ஃபுட்டு எடுத்துப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நல்லா சாப்பிட ஒரு 5-6 இட்லினா கூட எங்கள் அம்மா அதுவும் ஒரு ஒரு இட்லி நல்லா பெருசு பெருசாக சுடுவாங்க. அந்த 6 இட்லினாலும் சாப்பிடுவேன். மதியம் அம்மா லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா பாதி டப்பா கால் டப்பாலாம் கட்ட நல்லா ஃபுல்லாக கட்டி கொடுத்து அனுப்புவாங்க. கீழே கொட்டக்கூடாது, ஃபுல்லாக சாப்பிட்டு தான் வரணும் அப்படின்றது வீட்டில் ரூல்ஸ். அதனால் நாங்கள் ஃபுல்லாக மதியம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்த உடனே திரும்பவும் மதியானம் சமைச்சி வச்சுருப்பாங்க இல்லையா ஏதாவது, அது வந்த உடனே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நைட்டு 8 மணிக்கு சாப்பிடுவோம். இதுக்கு நடுவில் அப்பா வீட்டுக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவார், அதையும் சாப்பிடுவோம். அது மாதிரி நல்லா சாப்பிட்ட பொண்ணு தான். கட்டுப்பாடு அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போவாது ஒரு முறை சாப்பிட்டேன் அப்படின்னா ரெண்டாவது சாப்பாடு போட்டுக்க மாட்டேன். அப்போல்லாம் நான் 10th படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையிலேயே 2-3 தடவை சாப்பாடு போட்டு சாப்பிட்டேன். ஒரு வாட்டி ரசம், இல்லைன்னா ஒரு வாட்டி சாம்பார் ரசம், அது மாதிரி மாற்றி 2 முறை சாப்பிடக்கூடிய ஆள். அப்படி நான் சாப்பிட்டு எப்படி இருக்கேன்னு பார்த்தீங்களா, அவ்வளோ ஒல்லியாக தான் இருந்தேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு வந்தோம், வெயிட்டை தூக்கிட்டு நடந்து போயிட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் எனக்கு அவ்வளோவா போடலை. 10th முடிச்சதுக்கப்புறம் டைலரிங் டிப்ளமா பண்ணும்போது அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று கேட்டாங்க. உங்கள் பொண்ணு வந்து சாரீ கட்டின மாதிரி ஒரு ஃபோட்டோ வேணுங்க சர்டிஃபிகேட்டில் ஒட்டுறதுக்கு அப்படின்னும்போது, என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ ஒல்லியாக இருக்கல, இந்த பொண்ணுக்கு எப்படி சாரீ கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யோசனை பண்ணிவிட்டு காலையில் என்ன பண்ணாங்க, நல்லா ஆகாரம் கொடுத்தாங்க. திருப்பி நல்லா மத்தியானமும் நல்லா ஆகாரம் கொடுத்து படுத்து தூங்கிடு அப்படின்னாங்க. ஏன்னா சாப்பிட்டுட்டு நல்லா படுத்து தூங்கினா முகம் நல்லா குண்டாக இருக்கும், அப்போ ஃபோட்டோ எடுக்கும்பொழுது கொஞ்சம் மெச்சூர்டாக தெரியும் அப்படின்ற காரணத்தினால பண்ணாங்க. ஆனால் அப்படி பண்ணியும் நல்லா தூங்கி சாயங்காலம் எழுந்து போய் ஃபோட்டோ எடுக்கும்பொழுது இப்படி தான் இருந்தது. வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சாமான் துலக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த வேலையெல்லாம் நான் அப்பப்போ செய்வேன். டெய்லி செய்வேன்னு சொல்ல முடியாது, அப்பப்போ செய்வேன். சமையலும் ஒரு சில சமயங்களை செய்வேன். என்னோடய உடம்பை ஏற்றணும்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியும் எங்கள் அம்மாவும் எனக்கு எவ்வளோலாம் வந்து ஆகாரங்கள் கொடுத்தாங்க. டெய்லி காலையில் 2 நாட்டுக்கோழி முட்டை, உளுத்தங்களி, அது மாதிரிலாம் என்ன கொடுத்தாலும் வந்து இதே மாதிரி தான் இருந்தேன். நாளடைவில் என்னோடய வேலை தையல் வேலை அப்படின்னு உடனே என்னோடய வாக்கிங் அப்படின்றது வந்து குறைஞ்சிச்சு. என்னோடய கல்யாண வயசு வந்து பார்த்திங்கன்னா 24ல் வந்து எனக்கு மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் அப்போ இப்படி தான் நான் இருந்தேன். மேரேஜ் அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய weight வந்து 65 kg இருந்தது. இது வரையில் என்னோடய லைஃப் வந்து நார்மலாக தான் போச்சு. இந்த வெயிட் லாஸ் அப்படின்றத பற்றி நான் அது வரைக்கும் நான் யோசிக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஹரிணி வயிற்றில் ஒரு 5 மந்த் அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ப்ளீடிங் அதிகமாகிடுச்சு. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட ஹெவியான வேலை செய்யக்கூடாது, கீழே உட்காந்து எழுந்துக்கக்கூடாது, சோஃபாலையோ சேர்லேயோ தான் உட்காந்துருக்கணும், கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு உடனே எங்கள் வீட்டுக்கார் வந்து ரொம்ப அக்கறையாக ஒரு சின்ன வேலை கூட பார்க்க விடாமல் என்னை அவ்வளோ கவனமாக பார்த்துக்கிட்டாரு. இதில் 3 வேளையும் நான் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலையாக இருந்தது. ஒரு சிலருக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வாமிட் எடுப்பாங்க, மயக்கம் இருக்கும். எனக்கு வந்து ஹர்னி வயிற்றில் இருக்கும்போது முழுக்க முழுக்க எனக்கு வந்து ஒரு மயக்கமாகவே தான் இருந்தது. சாப்பிடுவேன், படுத்து தூங்குவேன், இதே மாதிரி தான் இருந்தது. மேரேஜ் ஆகி கரெக்டாக ஒரு வருஷத்தில் ஹரிணி பிறந்தா. மேரேஜ் ஆகும்பொழுது 65 கிலோ இருந்தேன். ஹரிணி பிறக்கும் பொழுது நான் வந்து பார்த்திங்கன்னா 80 கிலோ. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி குழந்தை பிறந்தோன்னா ஃபீட் பண்ணும்போது வெயிட் லாஸ்லாம் பண்ணக்கூடாது, போக போக குறைச்சிக்கலாம், ஏன்னா ஃபீட் பண்ணதுக்கும் போதே கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு உடனே நாங்கள் அதை பற்றி கவலைப்படலை. 80 கிலோ வரதை பற்றிலாம் நான் யோசிக்காமல் நான் எப்பவும் போல தான் இருந்தேன். ஹரிணிக்கு வந்து ஒரு 2-3 வயசு ஆகும்போதும் சரி அதுக்கப்புறம் டயட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஏன்னா என்னோடய பழைய ஃபோட்டோ பார்க்கும்பொழுதும் இப்போ இருக்கக்கூடிய ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும், என்னடா இவ்வளோ நம்ம குண்டாக இருக்கோம், கொஞ்சமாவது வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது நம்ம வீட்டை பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்ற வேலைகளில் என்னோடய வெயிட் லாஸ் அப்படின்றதையே வந்து நான் விட்டுடுவேன். ஆரம்பிக்கலாம்னு நினைப்பேன், அதுக்கப்புறம் விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகவா பிறந்தார். ராகவா பிறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 83 கிலோ அந்த டைமில் நான் வந்து இருந்தேன். சரி ராகவா பிறந்ததுக்கப்புறமாவது வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கண்ணில் ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுனால என்னோடய ரைட் ஐயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தம் ஒரு 4 ஆப்ரேஷன் கிட்டே வந்து பண்ணியிருந்தோம். அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் வந்து கொஞ்சம் டோசேஜ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதை பற்றிலாம் யோசிக்கவே கூடாது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு மெடிசன் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆகாரம் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே பண்ணாது. அப்படின்றதுனால வெயிட் லாஸ் அப்படின்ற ஒன்றத்தை பற்றி நான் யோசிக்கவே கிடையாது, அப்படியே விட்டுட்டேன். சரி போனால் போட்டோம், நமக்கு 2 குழந்தைங்க ஆயிடுச்சு, இனிமேல் நம்மளை பார்த்து என்ன பண்ணணும், நம்ம உடம்பு தானே, நம்ம ஹஸ்பண்டும் நம்மளை உடம்பு இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கிண்டலும் அவர் பண்ணுறது கிடையாது, அதனால் நம்ம எதுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுதான் நான் செஞ்ச முதல் தவறு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா லேடிஸ், அது மாதிரி நானும் நினச்சேன். அதுக்கப்புறம் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த கொரோனான்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த லாக்டவுனில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் கொஞ்சம் நல்லா சமைக்க தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் தானே இருக்கோம், வீட்டில் பசங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து அதில் வேறு கொஞ்சம் வெயிட் ஏறிச்சு. அதுக்கப்புறம் ஷாப் ஒன்று ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து டெய்லி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற பழக்கம் அப்படின்றது ஒன்று ஆரம்பிச்சிது. கொரோனாக்கு அப்புறம் ஷாப் ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான் ஃப்ரைட் ரைஸே நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அது வந்து அந்த ருசி எனக்கு நாக்கில் ஒட்டிட்டு டெய்லி ஃப்ரைட் ரைஸ் அப்படின்ற சூழ்நிலை வந்துட்டு எனக்கு வந்து 97 கிலோ அதிகமாகிடுச்சு. இப்போ என்னோடய ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு ஏற முடியாது, முட்டி வந்து வலி, கீழே உக்காண்டா எழுந்துக்க முடியாது, நிறைய பிரச்சனை. டாக்டர் கிட்ட போனாலே உங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து சுகர் இருக்கா, ப்ரெஷர் இருக்கா, அப்புறம் வந்து தைராய்டு இருக்கான்னு செக் பண்ணணுங்க. ஒவ்வொரு டாக்டர்கிட்ட போகும்போதும் ஒவ்வொரு வாட்டியும் இந்த டெஸ்ட் எடுப்போம். ஆனால் டெஸ்ட்டில் வந்து நான் நல்லா தான் இருக்கேன், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா அப்போ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுங்க, வெயிட் லாஸ் பண்ணாதான், வெயிட் லாஸ் பண்ணாதான் இதை தான் சொல்லுவாங்களே தவிர்த்து வேறு எதுவுமே என்கிட்ட சொன்னது கிடையாது. டாக்டர்கிட்ட போயிட்டு வந்த உடனே வீட்டில் ஒரு உறுதிமொழி எடுப்பேன், இனிமேல் பாருங்கள் நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணி என் வெயிட்டை குறைக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். 10 நாள் இருப்பேன். அதுக்கப்புறம் அது சும்மா மறந்து போயிடும், விட்டுடுவேன். திரும்பி ஒரு 2 மாதம் கழித்து திருப்பி வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், முட்டியில் வலிக்கும் அப்படிங்கும்போது திருப்பி நான் வெயிட் லாஸ் பண்ண, இது மாதிரி நான் ஒரு 10-12 முறை வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பிரேக் ஆனது தான் மிச்சம். அதுக்கப்புறம் நான் யோசனை பண்ணேன், வெயிட் எதனால் ஏறிச்சு அப்படின்னும் பொழுது நான் வந்து நார்மலாக தான் இருந்தேன். பிறக்கும் பொழுதும் சரி, நான் வளர்ந்துட்டு வந்த விதத்துலேயும் சரி, நான் அப்போ இருந்த என்னோடய உடல் உழைப்பும் இப்போ எனக்கு இருக்கிற உடல் உழைப்பும் ரொம்ப கம்மி. என்னோடய வேலையும் வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் தொழில், உக்காண்ட இடத்துல தான் நான் வேலை செய்கிறேன். எந்த ஹெவியான வெயிட்டை தூக்குறதோ நடக்கிறதோ எதுவுமே நான் செய்கிறது கிடையாது. ஆனால் மேரேஜுக்கு முன்ன வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது நடந்து போயிட்டு இருந்தேன். வீட்டில் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாப் போட்டு துடைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்போல்லாம் வீட்டில் தென்னந்தொடப்பம் வச்சு நல்லா குனிஞ்சு வாரம் வாரம் வீட்டை கழுவுவோம். இப்போ அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. மாப் போட்டு துடைக்கிறது எல்லாமே ஈஸியாகிடுச்சு. நான் கூட வீட்டில் அம்மிக்கல்லில் சட்னி அரைச்சிருக்கேன், நானும் எங்கள் அம்மாவும் ஆட்டுக்கல்லில் மாவு அரைச்சிருக்கோம். அது மாதிரிலாம் இப்போ எதுவுமே கிடையாது. அழகாக மிக்சி கிரைண்டர் வந்துடுச்சு. என்னோட உடல் உழைப்பு அப்படின்றது ரொம்ப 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 கம்மியாயிடுச்சு. கண்டிப்பாக நான் சாப்பிட்ற ஆகாரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் உடல் உழைப்பு செஞ்சேன் அப்படின்னா இவ்வளோ வெயிட் ஏறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஏன்னா எனக்கு வேறு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவும் கிடையாது. சுகர், ப்ரெஷரு, தைராய்டு அது மாதிரி எதுவுமே இல்லாத பொழுது நான் சாப்பிடக்கூடிய ஆகாரங்கள் தான் எனக்கு இப்படி வெயிட்டாக வந்திருக்கு அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, நம்ம இந்த ஃபுட்டால் தான் நமக்கு வெயிட் அதிகமாகுது அப்படின்றத எப்படி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறது அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் டெய்லி ஃப்ரைட் ரைஸ் எடுத்துப்பேன்னு சொன்னேன் இல்லையா, 1 மந்த்து ஃப்ரைட் ரைஸ் பக்கமே நான் போகலை. 97 கிலோ இருந்தவ 94.5 கிலோ வந்துட்டேன். ஓகே, அப்போ நம்ம ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸை நிறுத்தினதுக்கு 1 மந்த்துக்கு 2.5 kg வேறு எந்த ஃபுட்டும் நான் அவாய்ட் பண்ணல, வெறும் ஃப்ரைட் ரைஸை மட்டும்தான் நான் அவாய்ட் பண்ணேன். 2.5 கிலோ நான் குறைஞ்சேன் அப்படின்னா அப்போ நான் எடுத்துக்கக்கூடிய ஆகாரங்களில் கரெக்டாக நான் எடுத்துக்கிட்டு வெளியே இருக்க ஃபுட் எதுவுமே சாப்பிடாம இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்றத வந்து நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து சரி ஓகே நம்ம வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிப்போம், அப்போ நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பேர் தேவை. அதனால தான் நான் வந்து வீடியோ வந்து போட ஆரம்பித்தேன். அதே மாதிரி நீங்களும் எனக்கு நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. இதே மாதிரி உங்களோட வெயிட் அதிகமானதுக்கு என்ன காரணம் அப்படின்றத ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் கல்யாணத்துக்கு முன்ன எப்படி இருந்தீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்க, இல்லை கல்யாணத்துக்கு முன்னிலிருந்தே குண்டாக இருந்தீங்க அப்படின்னா அப்போ நமக்கு இப்போ ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்கா அப்படின்றத டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு உங்கள் வெயிட் லாஸ் பிளானை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறதாக இருந்தால் அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றத ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைய வீடியோவில் நம்ம வெயிட் எப்படி அதிகமாச்சு அப்படின்றத அவங்கவுங்க தான் கால்குலேட் பண்ணணும். இன்றைக்கி எப்படி என்னோடய வெயிட் அதிகமாச்சு அப்படின்றத நான் எப்படி கால்குலேட் பண்ணணும், அதே மாதிரி நீங்களும் கால்குலேட் பண்ணி பாருங்கள். எந்த இடத்துல நமக்கு வெயிட் அதிகமாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டயட் பிளான் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு அடுத்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓகே எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா வரக்கூடிய சைட் எஃபெக்ட் என்ன, அதை முறையடித்து எப்படி இதை கண்டினியூவாக இந்த ஜேர்னியை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நாளைய வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் வெயிட் லாஸ்க்கும் கண்டிப்பாக உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.